மகர ராசி மகர லக்னத்திற்கு நல்ல செல்வ செழிப்பு பெறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். பதினோராம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் கூட்டணி அமைத்து அவங்களுக்கு வந்து மிக சிறப்பான ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும். நல்ல தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், பிஸ்னஸில் நல்ல டெவலப்மெண்ட்டு, நல்ல ஒரு சம்பள ஹைக்கோட ஒரு மாற்றங்கள் கிடைப்பது, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய முதலீடுகளை செய்து கொள்வது, நீண்ட கால ஒரு நிதி எல்லாம் போட்டு வைத்து பிற்கால வாழ்க்கைக்கு சேமித்து வைத்துக் கொள்வது, குழந்தை பாக்கியம், நல்ல வந்து ஒரு பிராண்டட் ஒரு வண்டி வாகன சேர்க்கை அமைவது, திருமண வாழ்க்கை மனதிற்கு பிடித்த மாதிரியே நீங்க நினைச்ச மாதிரியே அழகுல அறிவுல அதே போல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை, கேட்டது கேட்ட மாதிரியே நம்ம பேக்ரவுண்டும் சரியா இருக்கும், ஜாதகமும் சரியா இருக்கும், ஹெல்த்தில் வெல்த்தில் உங்களுக்கு ஃபிட்டான மாதிரி உடல் அமைப்புலேருந்து உள்ள அமைப்புலேருந்து முகப்பொலியிலேருந்து இந்த மாப்பிள்ளை தான் வேணும், இந்த பொண்ணு தான் வேணும், இந்த மாதிரி உங்கள் கணவன் நாயகன் நாயகி உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைக்க பெறுவதோடு மற்றும் அல்லாமல் உங்கள் உள்ளத்தை புரிந்த ஒரு நல்ல துணை கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வந்து மிக சிறப்பான ஒரு மனமகிழ்வையும் சந்தோஷத்தையும் இந்த காலகட்டம் தரும். மகர ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல மருத்துவம் கிடைக்கும். தசாபுத்தி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் உடல் ஆரோக்கியத்திலையும் இரவு நேர பயணங்களையும் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி மகரம் இந்த மாதம் எல்லா வகையிலுமே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, ஊர் மாற்றம், இடமாற்றம் சொல்லி அனைத்து வகையிலையுமே உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள், சுப காரியங்கள் சிறப்பாக நடந்து உங்க வீட்டில் கெட்டி மேல சத்தம் நிச்சயம் கொட்டும்.